அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாமிய தண்டனை சட்டங்கள். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் திருட்டு குற்றத்திற்காக வேண்டி தண்டிக்கப்பட இருந்தபோது அவருடைய தண்டனை விஷயத்தில் தண்டனையை தளர்த்துமாறு பரிந்துரைக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தண்டனைகளில் ஒரு தண்டனை விஷயத்திலா அதை தளர்த்தும்படி என்னிடம் பரிந்துரைக்கிறாய் என்று கோபப்பட்ட அந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3475 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உலகின் பல்வேறு நாடுகளில் பல்வேறு தத்துவங்கள், சமயங்கள், மக்களுடைய வாழ்க்கை நெறியாக பின்பற்றப்படுகிறது. அந்தந்த நாட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது மனித சமூகத்தை கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழச் செய்வதற்காக மன்னராட்சியாக இருந்தாலும், மக்களாட்சியாக இருந்தாலும், சர்வதிகார ஆட்சியாக இருந்தாலும், சமயங்களில் நம்பிக்கையற்ற ஆட்சியாளராக இருந்தாலும் அங்கே பாராளுமன்றங்கள், சட்டமன்றங்கள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் மூலம் சட்டங்களை இயற்றி மக்களை நெறிப்படுத்தும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் என்பது சமுதாயத்திற்கு பணிவிடைகள் செய்யும் ஒரு அரிய கருவி என்று சொல்லலாம். மக்களுக்கு ஏற்படும் இன்னல்களை அகற்றும் மகத்தான சாதனமாகும். பல்வேறுபட்ட இனங்கள், கொள்கைகள் கொண்டவர்கள், சமுதாயங்கள் பாகுபாடின்றி ஒன்றிணைந்து வாழ்வதற்கும், கொடுமைகள் களையப்படுவதற்கும், உரிமைகள் பேணப்படுவதற்கும், நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்படுவதற்கும், பல் சமூக உறவுகள் உருவகப்படுத்தப்படுவதற்கும் சட்டத்தின் துணை மிக முக்கியமாக இருக்கின்றது. சட்டங்களில் துணை கொண்டுதான் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் ஏனைய மனிதர்களின் உரிமைகளையும் பாதுகாக்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. இஸ்லாமிய சட்டம் மனிதனை திருத்துவதற்குத்தான் முதலிடம் வழங்குகிறது. தண்டனை என்பது இறுதியான திட்டமாகவே இருக்கும். இதுதான் உலக சட்டங்களிலிருந்து இஸ்லாமிய சட்டம் தனித்து விளங்குவதற்குண்டான அடிப்படை அம்சமாகும். குற்றங்கள் குறைந்து மனித சமுதாயத்தின் பாதுகாப்பும் சமாதானமும் உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற அமைப்பிலே இஸ்லாமிய சட்டங்களுடைய நிலைப்பாடு இருக்கும். தனி மனிதனில் துவங்கி குடும்பத்தில், சமூகத்தில், நாட்டில் நிம்மதி நிலவ வேண்டும் என்கின்ற தூரநோக்கு சிந்தனையோடு சட்டங்கள், இஸ்லாமிய சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டன. சில குற்றங்களுடைய தண்டனையில் குற்றம் செய்யும் வாய்ப்புகளிலே இருந்து மனித சமூகத்தை விலக்கிவிடும் வகையிலே தண்டனை கடுமையாக்கப்பட்டிருக்கும் என்பதையும், இந்த இஸ்லாம் வழங்கிய சட்டத்தினுடைய அழகு என்னவென்றால், சட்டத்திற்கும் நீதிக்கும் முன்பாக மக்கள் வந்து நிற்பதற்கு முன்னால் ஒவ்வொரு செயலின் ஆரம்பமும் முடிவும் எங்கு கொண்டு போய் மனிதனை நிறுத்திவிடும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஏற்கனவே இஸ்லாமிய சட்டங்கள் தெளிவுபடுத்தி விட்டன. இத்தகைய ஒரு சூழலிலே உலகில் பல்வேறு சமய மக்கள் வாழ்ந்து வருகின்ற போது அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை தழைத்தோங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் சட்டங்களுடைய நிலைப்பாடுகள் இருக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் அந்த திட்டங்களுக்கு உட்பட்டு வாழ்வை அமைத்து வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஸ்திரமான உறுதியான ஒரு வழிகாட்டு. இந்த சட்டங்கள் மட்டும்தான் உலகின் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நீதியையும் நிம்மதியையும் வழங்கிடும் ஆற்றல் கொண்டது என்பதை நாம் உணர்ந்து அந்த சட்டங்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.